மத்திய அரசு ஊழியர்களுக்கு டபுள் பலன்கள். விரைவில் வரும் சூப்பர் அறிவிப்பு. புத்தாண்டு 2024 ஏற்கனவே மிகுந்த உற்சாகத்துடனும் ஆர்வத்துடனும் தொடங்கிவிட்டது. புத்தாண்டில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு விரைவில் நல்ல செய்தி கிடைக்க உள்ளது. மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வு மற்றும் வீட்டு வாடகை தொகை HR என இரண்டு சலுகைகளை வழங்கப்படலாம் என்று கூறப்படுகிறது. தற்போது மத்திய அரசு ஊழியர்களுக்கு 46% அகவிலைப்படி வழங்கப்படுகிறது. இதை மத்திய அரசு 4% உயர்த்தப்படலாம் என்று கூறப்படுகிறது. இதன் மூலம் அகவிலைப்படி 80% உயரும். மத்திய அரசு மற்றும் வாடகைத் தொகை இரண்டும் உயர்த்தப்பட்டால் மத்திய அரசு ஊழியர்களின் சம்பளத்தில் நல்ல உயர்வு கிடைக்கும். வாடகைத் தொகை நகரத்திற்கு நகரம் வேறுபடுகிறது. வாடகை வீட்டில் வசிக்கும் ஊழியர்களுக்கு மட்டுமே இந்த பலன் கிடைக்கும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். எடுத்துக்காட்டாக, இரண்டாம் கட்ட, மூன்றாம் கட்ட நகரங்களில் வசிக்கும் பணியாளரை விட முதல் கட்ட நகரங்களில் வசிக்கும் பணியாளர்கள் அதிக வாடகைத் தொகை பெறுவார்கள். பொதுவாக அகவிலைப்படி விகிதம் ஆண்டுக்கு இருமுறை ஜனவரி மற்றும் ஜூலையில் திருத்தப்படுகிறது. 2023ஆம் ஆண்டில் மொத்தம் 8% அகவிலைப்படி அதிகரிக்கப்பட்டது. தற்போது மத்திய அரசு ஊழியர்கள் அகவிலைப்படியில் 4% அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்வை எதிர்பார்க்கின்றனர். இந்நிலையில் அகவிலைப்படி உயர்வு அறிவிக்கப்பட்டால் அது ஜனவரி 2024 முதல் நடைமுறைக்கு வரும்.
இந்த மாதிரி வரக்கூடிய செய்திகள் அனைத்துமே உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Today Trending TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே சைடில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய இந்த மாதிரி செய்திகள் அனைத்துமே உங்களுக்கு உடனுக்குடனே தெரிஞ்சுக்க முடியும்.